மே மாதம் பதினெட்டாம் தேதி முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாருமே நிறைய யூடியூப்லேயோ இல்லை இன்ஸ்டாகிராம்லேயோ இல்லை ஃபேஸ்புக்லேயோ வந்து நம்ம நிறைய பார்த்துருப்போம். இங்கே வந்து நான் அதன் மூலியமாக தான் பார்த்தேன். பல இடங்களில் வந்து நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் சீமான் அண்ணன், நாம் தமிழர் கட்சியிலேருந்து பல பேர் வந்து அந்த நினைவேந்தல்னு சொல்லி வச்சுருந்தாங்க. கெனடாவாக இருக்கட்டும், வென்கோவாக இருக்கட்டும், லண்டனில், யூகேல, ஆஸ்திரேலியாவில், இந்த மாதிரி நிறைய இடத்துல வந்து இன அழிப்பு தினம் அப்படின்னு சொல்லி அந்த நினைவேந்தலை வந்து வச்சுருந்தாங்க. அப்போவே வந்து இந்த வீடியோ வந்து நான் போடணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். பட் ஆனால் வந்து என்னால் போட முடியலை. அதுவும் வந்து ஒரு நல்லதுக்கு தான் அப்படின்னு வந்து நான் இப்போ நினைக்கிறேன். என்ன அது அப்படின்னா, அந்த வீடியோ அந்த மாதிரி வீடியோலாம் நான் பார்த்தேன். அந்த முள்ளிவாய்க்காலே வந்து ஒரு அம்மா வந்து கடந்து கத்துனது, மண்ணள்ளி வீசினது, சத்தம் போட்டது, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து அந்த வீடியோவில் என்னால் பார்க்க முடிஞ்சிச்சு. அதுக்கு கீழே கமெண்ட்ஸில் நீங்கள் போய் பார்த்தீங்க அப்படின்னா பலதரப்பட்ட கமெண்ட்ஸ் வந்து வந்துருந்துச்சு. என்ன நடந்துச்சு என்னன்னு தெரியல அப்படிங்கிற மாதிரி கமெண்ட்ஸ் வந்து நிறைய இருந்துச்சு. ஆக்சுவலாக நிறையா பேருக்கு வந்து அன்னைக்கு என்ன நடந்துச்சு, என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் அன்னைக்கு வந்து இருந்துச்சு அப்படின்னு வந்து தெரியல. இது வந்து யார் தப்பு அப்படிங்கிறது வந்து தெரிலங்க. நிறையா பேருக்கு வந்து இந்த விஷயம் தெரியாமல் இருக்கிறதுக்கு வந்து காரணம் என்ன அப்படின்னா, அது தெரிஞ்சுக்க கூடாது அப்படிங்கிறதுனால இல்லை போல. பட் ஆனால் வந்து ஏதோ ஒரு வேலை சிந்தனமாக ஒரு போக்கில் வந்து அவங்க அதை கடந்து போயிடுறாங்க. அதனால வந்து கூட தெரியாமல் இருக்கலாம். இப்போ வந்து அந்த தினம் முடிஞ்சு கிட்டத்தட்ட ஒரு வாரம் ஆயிடுச்சு. இனிமேல் அதை பற்றி யாரும் பேச போகிறதில்ல. மறுபடியும் அடுத்த வருடம் வந்து இந்த மாதிரி ஒரு மே பதினெட்டாம் தேதி வந்து நடக்கும். பல பேருக்கு தெரியாமல் இருக்கும், பல பேருக்கு தெரிஞ்சு இந்த வீடியோலாம் போடுவாங்க, நிறையா பேசுவாங்க, பண்ணுவாங்க. அந்த தெரியாமல் இருக்கிறவங்களுக்கு வந்து அதுக்காக தான் இந்த வந்து வீடியோ வந்து நான் இப்போ எடுத்துக்கிட்டு. அது மட்டும் இல்லாமல் நிறைய ஃபேஸ்புக்கில் வந்து நிறைய வீடியோக்கள்லாம் என்னால் வந்து பார்க்க முடிஞ்சிச்சு. அதாவது ஸ்ரீலங்கா சைடில் அந்த அந்த ஊர் அந்த சிங்களர்கள்னு சொல்லுவாங்கள்ல, சிங் அவங்களோட வீடியோக்கள் வந்து நிறைய பார்க்க முடிஞ்சிச்சு. அந்த மே பதினெட்டு அப்படின்னு போட்டு அவங்க செலிப்ரேட் பண்ணுற மாதிரி வெற்றி கொண்டாட்டம் அப்படிங்கிற மாதிரிலாம் தமிழ்லேயே தான் எழுதிருந்துச்சு.
பல தமிழர்களும் வந்து அவங்களுக்கு வந்து ஆதரவு தெரிவிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் அதை பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்சிச்சு. அதுக்கு கீழே கமெண்ட்ஸில் வந்து தலைவர் பிரபாகரனோட அந்த ஃபோட்டோவெல்லாம் எடிட் பண்ணி ஒரு மாதிரியாக போட்டிருந்தாங்க, ட்ரோல் பண்ணுற மாதிரிலாம் போட்டிருந்தாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது இன்னமும் அந்த பிரச்சனைகள் வந்து அப்படியே போயிட்டு தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நம்மளால் வந்து உணர முடியுது. ஆக்சுவலாக வந்து உண்மையிலேயே அங்கே வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு நிறையா பேர் நிறையா இதில் வந்து சொல்லியிருக்கிறாங்க. தலைவர் பிரபாகரனை பற்றி நிறைய வீடியோக்கள் வந்து வரலாறு அப்படின்லாம் நிறைய பேர் வந்து சொல்லியிருக்கிறாங்க.
போது கூட
அவங்க வந்து அப்படி என்ன நடந்துச்சு அப்படின்னே அவங்களுக்கு தெரியலை. ஏன்னா அவங்க அவங்க ஒரு வேலையாக போயிட்டு இருக்காங்க, அந்த வேலையை அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. அதனால வந்து யாருக்கும் பெருசாக வந்து தெரியும். நம்ம வீடியோவை பார்க்குறவங்களுக்கு அட்லீஸ்ட் ஒரு ரெண்டாயிரம் பேராவது நம்ம வீடியோவை பார்க்குறாங்க, ஒரு ரெண்டாயிரம் பேர் நம்மளை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறதுனால வந்து இந்த வீடியோ வந்து போடுவோம், அவங்களுக்காவது தெரியட்டுமே, நம்ம சுற்று வட்டாரத்தில் நம்ம வீடியோவை பார்க்குறவங்களுக்காவது இது என்ன நடந்துச்சு என்ன அப்படிங்கிறது வந்து தெரியட்டுமே அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ வந்து நான் ரெண்டாயிரத்தி ஒம்பது மே பதினெட்டாம் தேதி ஏன் இந்த முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் அப்படிங்கிறத மாதிரி நம்ம வச்சு நினைவஞ்சலி செலுத்திக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா, அதுக்கு வந்து பல ஆண்டுகள் முன்னோக்கி வந்து நம்ம போகணும். என்ன அப்படின்னா, இப்போ SINGAPOREல நான் வேலை பார்த்துருக்கேன், மலேசியாவில், இங்கேயெல்லாம் வந்து ஆஸ்திரேலியா, நிறைய இடங்கள்ல வந்து தமிழர்கள் வந்து இருக்கிறாங்க. இதே போல தான் வந்து இலங்கையிலையும் வந்து தமிழர்கள் இருக்கிறாங்க. அங்கேயே குடியுரிமை பெற்று அங்கேயே பிறந்தவங்க, அங்கேயே வளர்ந்தவங்க, அங்கேயே அந்த நாட்டு பிரஜைகளாகவே வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறவங்க. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில வந்து இப்போ SINGAPOREல நான் இருந்ததுனால எனக்கு தெரியுது, SINGAPOREல வந்து சட்டம் அப்படிங்கிறது வந்து எல்லாருக்கும் ஒன்று தான். நீங்கள் தமிழர்களாக இருந்தாலும் சரி, வேற்று மொழி பேசக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சட்டம் அப்படிங்கிறது ஒன்று தான் அப்படிங்கிற மாதிரி SINGAPOREல எல்லாம் இருக்குது. ஆனால் வந்து இலங்கையில் வந்து அந்த மாதிரி இல்லை அப்படின்னு நினைக்கிறேங்க. அது இல்லை அப்படின்னு நினைக்கிறத விட இல்லை அப்படிங்கிறதான் உண்மை அப்படிங்கிறது தான் வந்து அதை தான் வந்து இந்த நினைவேந்தல் வந்து நமக்கு வந்து எடுத்து சொல்லிக்கிட்டு இருக்கு. என்ன அப்படின்னா, பல ஆண்டுகளாகவே வந்து இந்த சிங்களர்களுக்கும் இந்த தமிழர்களுக்கும் அங்கே வந்து பிரச்சனை வந்து நினைவு நிலவிக்கிட்டே இருக்கு. இவங்களை வந்து நம்ம அடிமையாகவே வச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்துல வந்து அங்கே இருந்திருக்கும் போல. எனக்கு வந்து சரியா எனக்கு தெரியல. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையாக தான் இந்த பிரச்சனைகள்லாம் அப்படி உருவாகி இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் நான் பார்த்த வீடியோக்கள், நான் கேட்ட அந்த செய்திகள் மூலமா எனக்கு வந்து தெரிய வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி சமயத்துல வந்து அவங்க அந்த அடக்குமுறையை வந்து நம்ம ஏன், நம்மளும் இங்கே பிறந்தவங்க தானே, நம்மளை ஏன் அவனும் அடக்கணும்னு நினைக்கிறானுவோ அப்படின்னு ஒருத்தர் நினைக்கிறாரு. அவர் தான் வந்து தலைவர் பிரபாகரன் அவர்கள். அவர்கள் வந்து நம்ம தமிழர்களுக்கு வேற ஏதாவது ஒன்று செஞ்சாகணும், இவனு வந்து இந்த மாதிரியே செஞ்சுக்கிட்டு இருக்கானுவோ, இதை வந்து எப்படியாவது தடுத்து நிறுத்தி ஆகணும் அப்படின்னு சில விஷயங்களை வந்து செய்கிறாரு. அதன் மூலியமா உருவாக்கப்பட்டது தான் இந்த விடுதலை புலிகள் அப்படிங்கிற வந்து ஒரு இயக்கம். இந்த இயக்கம் வந்து இலங்கை அரசுக்கு எதிராக வந்து செயல்பட்டுக்கிட்டு இருந்திருக்கு. இதற்கு வந்து தமிழ்நாட்டிலேருந்து இந்தியாவிலேருந்து ஆதரவும் கிடைச்சிருக்கு, ஆதரவு அற்ற சூழ்நிலையும் வந்து சில சமயங்கள்ல வந்து உருவாகியிருக்கு. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில வந்து எம்ஜிஆர் அவர்கள் வந்து தலைவர் பிரபாகரனுக்கு முழு ஆதரவு வந்து கொடுத்திருக்காரு, ஆயுதங்கள்லாம் வந்து கொடுத்திருக்காரு அப்படின்னு நம்ம வந்து கேள்விப்பட்டிருக்கோம். அதே சமயத்துல மேலே இருக்கிற பிரதமர், அந்த நேரத்துல பிரதமராக இருந்த இந்திரா காந்தி அவர்கள், இவங்கெல்லாம் வந்து நல்லா உதவி பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதையும் வந்து நான் கேள்விப்பட்டிருக்கேன். இந்த மாதிரி சூழ்நிலையில வந்து ரெண்டாயிரத்தி ஒம்போது இந்த பிரச்சனை வந்து ரொம்ப விஸ்வரூபம் எடுத்து பெரிய ஒரு பிரச்சனையா வந்து மாறுது. அந்த சமயத்துல வந்து முழுசா வந்து இவங்களை அழிச்சிடணும் அப்படின்னு அந்த நாட்டு இராணுவ படையும் சரி, இந்த இயக்கத்தில் இருக்கிறவங்களும் சரி, நம்ம நான் நீயா நானான்னு பார்த்துருவோம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில வந்து இருக்கிறாங்க. பல செய்திகள்லாம் பரவுது, இந்த மாதிரி விடுதலை புலிகளை வந்து இலங்கை இராணுவம் சுற்றி வளைச்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி செய்திகள்லாம் பல வகை கட்டத்துல வந்து போர் வேணாம், போர் வந்து ஆயுதங்களே இல்லாம நம்ம ச சமரசமா போயிடுவோம் அப்படின்னு சொல்லி ஒரு துரோகத்தினால வீழ்த்தப்பட்ட தமிழ் இனத்தோட கதை தான் இந்த கதை.
இந்த மாதிரி
அதனாலதான் வந்து மே பதினெட்டை வந்து முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் அப்படின்னு வந்து சொல்றோம். முள்ளிவாய்க்கால் அப்படிங்கிற ஒரு பகுதியை வந்து ஃப்ரீ ஜோன், அதாவது போர் இல்லாத ஒரு இடமா மாத்துது அந்த அரசு. அங்க வந்து சாதாரண மக்கள், குடிமக்கள், சிவிலியன்ஸ் வந்து அங்க போய் தஞ்சம் அடைஞ்சிருங்க, உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது, உங்களுக்கு எந்த விதமான தொந்தரவுகளும் இருக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லிடுறாங்க. எல்லா செய்திகள்ல எல்லா சேனல்கள்லையும் வந்து இது ஒளிபரப்பப்படுது, செய்தித்தாள்கள் எல்லாம் வருது. உங்களை வந்து யாரும் ஃபயர் பண்ண மாட்டாங்க, சிவிலியன்ஸை யாரும் ஃபயர் பண்ண மாட்டாங்க, நீங்கள் அங்கே போய் தஞ்சம் அடைஞ்சிருங்க அப்படின்னு சொல்லி எல்லா செய்திகள் நியூஸ்கள்லாம் வருது. எல்லாருமே வந்து அதை அந்த முள்ளிவாய்க்கால் அப்படிங்கிற பகுதியை நோக்கி போகிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் பேருக்கு மேலே அந்த இடத்துல இருக்கிறாங்க. இந்த மாதிரி எதுவும் செய்ய மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இலங்கை இராணுவம் வந்து பயங்கரமா தாக்குதல் நடத்துது. தாக்குதல் நடத்தி கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் பேர், நம்ம வந்து ஜாலியன் வாலாபாக் படுகொலை அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கோம், படிச்சிருக்கோம். சோசியல் சயின்ஸ்லாம் நான் படிச்சிருக்கேன். அதெல்லாம் சும்மா ஒரு பன்னெண்டாயிரம் பேர் பதினஞ்சாயிரம் பேரா என்னமோ நினைக்கிறேன் ஒரே நேரத்துல வந்து சுட்டு கொல்லப்பட்டாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் நம்ம படிச்சிருக்கோம்ல. ஒரு ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் பேரை வந்து ஒரே இடத்துல வந்து நான் உனக்கு நல்லதுதான் பண்றேன் வாப்பா அப்படின்னு சொல்லி அழைச்சி கூப்பிட்டு வந்து அடிச்சு கொன்னு இருக்கானுங்க, சுட்டு கொன்னு வீழ்த்தியிருக்கானுங்க. இதுதான் வந்து அந்த இடத்துல நடந்திருக்கு.
இதுக்காக தான் நம்ம வந்து அதை வருஷா வருஷம் இந்த நினைவேந்தல் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதை வந்து நிறைய பேருக்கு தெரியலை அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ வந்து நான் இப்போ மேக் பண்ணுறேன். எனக்கு தெரிஞ்சு இன்னமும் அந்த ரேஸ் பிரச்சனை வந்து அங்கே இருக்குது அப்படின்னு தான் நினைக்கிறேன். நம்ம ஃபேஸ்புக்கில் இதுல எல்லாம் பார்க்கும்போது அப்படி தான் தெரியுது. இருந்தாலும் நம்ம எப்படி இப்போ அஜித் விஜய் விஜய் சண்டையை வந்து நம்ம பார்க்குறோமோ அந்த மாதிரி தான் நம்ம அதை எடுத்துக்கணும். ஏன்னா சில பேர் வந்து அதில் இருந்து இப்படி ஏதாவது பண்ணிட்டு தான் இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி தான் போகணும். நிறைய பேர் அதை பற்றி பேசியிருக்காங்க, பேசலை அப்படிங்கிறதான் தாண்டி இதுதான் அன்னைக்கு வந்து நடந்தது. ஆக்சுவலாக மே மாதம் பதினெட்டாம் தேதி வந்து இந்த ஒரே நாளில் வந்து இந்த விஷயம் ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் பேரும் இறக்கலை. மே மாதம் முதல் வாரத்திலேருந்தே, அதாவது அந்த பதினஞ்சாம் தேதியிலேருந்தே வந்து இந்த போர் வந்து அமைதியாக போயிடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியே ஒரு ஒருத்தரையும் வந்து அழிச்சிட்டாங்க. மே இருபத்தி ஒன்னாம் தேதி வந்து பிரபாகரன், தலைவர் பிரபாகரன் அவர்களோட உடல் வந்து கண்டெடுக்கப்படுது. சுட்டு தள்ளி வீழ்த்தியிருக்காங்க. துரோகத்தின் மூலியமா வீழ்த்தப்பட்ட தமிழர்களின் வரலாறு அது. அவர் மகன் நல்லா தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு கைலி ஒன்று போர்த்திக்கிட்டு ஏதோ பண்ணோ என்னமோ வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்க மாதிரி ஒரு ஒரு இது வந்துச்சு, ஒரு போஸ்ட்ரு, ஒரு ஒரு பிக்சர் வந்து வெளியானுச்சு. மறுநாள் வந்து நான்கு தோட்டாக்கள் அவன் மார்பில் பதியப்பட்டு ஒரு வீடியோ ஒன்று, ஒரு போட்டோகிராஃபி ஒன்று வந்துச்சு. இந்த மாதிரி தான் நடந்திருக்கு. இதுதான் வந்து அங்கே நடந்த விஷயம். இதனால தான் வந்து இந்த நினைவேந்தலை வந்து நம்ம வருடா வருடம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். பல இடங்கள்ல பல நாடுகளில் வந்து இந்த நினைவேந்தல் வந்து அஞ்சலி வந்து செலுத்திக்கிட்டே இருக்காங்க வருடா வருடம். ரெண்டாயிரத்தி ஒம்போதுலேருந்து கிட்டத்தட்ட பதினாறு வருடங்கள், பதினஞ்சு வருடம் முடிஞ்சு பதினாறாவது வருடம் இது. அதனால தான் வந்து இதை நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதை வந்து எல்லா தமிழர்களுக்குமே தெரியணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. இது வந்து நான் பேச ஆரம்பித்தேன் அப்படின்னா ரொம்ப நேரம் பேசுவேன். எனக்கு சில சமயத்தில் வந்து நம்ம ஒன்று ஒன்று பேசையில் வந்து சில ஆத்திரங்கள் அடைக்குது, அதனால நான் பேசலை. அவ்வளோதாங்க. இது வந்து எல்லாருக்கும் தெரியட்டும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை பற்றி நான் பேசுனேன். இதுதான் அங்கே நடந்துச்சு அப்படிங்கிறது வந்து எல்லாருக்கும் தெரியணும். கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் தமிழர்கள் வந்து இனப்படுகொலை தான் அது செய்யப்பட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் பேர் அங்கே குமிஞ்சிருந்திருக்காங்க. ஒரு அறுபதாயிரம் பேர் அங்கேயும் இங்கேயும் தப்பிச்சு போய் காணா போனவங்க அப்படின்லாம் நிறைய பேர் இருக்காங்களாம். அந்த மாதிரிலாம் தஞ்சம் புகுந்தவங்க தானே நம்ம ஊருக்கு வந்தவங்க. இதுதான் நான் இப்போ நம்ம ஏதாவது ஒரு வகையில சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறோம். பட் ஆனால் எப்படி பண்றது அப்படின்னு ஒரு கேள்விக்குறி அங்கே வருது இல்லை. அந்த இடத்துல நம்ம மாட்டிக்கிட்டு முழிக்கிறோம் அப்படின்னு தாங்க நினைக்கிறேன். ஏதாவது ஒரு வகையில நம்ம ஏதாச்சும் ஒன்று செய்யணும், அதனால அவங்களுக்கு என்ன பிரயோஜனம் வரப்போகுது அப்படிங்கிறது நமக்கு தெரியல. இல்லை சரி, ஓகே, இது அதுக்கு தான் இந்த வீடியோ வந்து நான் இப்போ போட்டு. Thank you.